About finalizing the cases within timelines prescribed instead of providing or getting justice. Under the new criminal laws, there will be potential violation, violations of civil liberties. Safeguards and safety provisions have been ignored, which will be prone to misuse. Law enforcement agencies have been given unfettered powers without checks and balances. The, prote- the protection given under Article twenty-three of the Constitution that no person accused of any offense shall be compelled to be a witness against himself itself is violated in Section one oh six of the new B N S, which mandates reporting to a police officer or a magistrate in case of an accident. Section one seventy-two of the new B N S S requires that all persons are bound to conform to lawful directions of police and also empowers to detain or remove such person under, under given circumstances. Though it is termed as lawful directions, the police officer himself is empowered to decide whether it is lawful or not. In other words, the police is empowered to discharge the judicial functions. There is a explicit provisions to use handcuff in use in section forty-three of the B N S S, which is against the judgment of the Honorable Supreme Court of India in Sunil Bara case. Section forty-four seventy-seven of the B N S S limits the powers of the state government to remit or to remit or commute a sentence which requires the concurrence of the central government. Previously, it is with the consultation of the central government. இப்படி பல்வேறு முரண்பாடுகளை உள்ளடக்கிய மூன்று சட்டங்களை பாரதிய ஜனதா கட்சி எந்த விதமான விவாதமுமின்றி வெளிக்கட்சிகளை எல்லாம் வெளியேற்றிவிட்டு இவற்றை நாடு முழுவதும் அரங்கேற்றி இருக்கின்ற வகையிலே அதை நிறைவேற்றி தந்திருப்பது எதிர்ப்புக்குள்ளானதும் கண்டனத்துக்குள்ளான ஒன்றாகும். இதில் உள்ள முரண்பாடுகளை நீக்கப்பட வேண்டும். இதற்கு மூன்று புதிய சட்டங்கள் தேவையில்லை. பழைய சட்டங்களிலே போதுமான திருத்தங்களை கொண்டு வந்தாலே மக்களுக்கு தேவையான நீதியை வழங்க முடியும். நீதி பரிபாலனம் சிறப்பாக செயல்பட முடியும். எனவே இந்த மூன்று சட்டங்களும் நீக்கப்பட வேண்டும். அவற்றை ரிப்பீல் செய்ய வேண்டும் என்று, அவற்றை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்வதற்காக கூட்டப்பட்டிருக்கின்ற இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்று எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்ட இந்த மூன்று சட்டங்களையும் எப்பொழுதும் எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய, எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர். இதில் உள்ள பாதகங்களை எல்லாம் ஒன்றிய அரசுக்கு விளக்குவதற்காக ஓய்வு பெற்ற நீதியரசர் சத்யநாராயணன் அவர்கள் தலைமையிலே ஒரு விசாரணை ஒரு கமிஷனையும் அமைத்திருக்கின்றார். எனவே அந்த அறிக்கையை பெற்று ஒன்றிய அரசுக்கு இதில் உள்ள குறைபாடுகளை எல்லாம் எடுத்துக்காட்டி நிச்சயமாக இந்த சட்டங்களை எல்லாம் நீங்கள் விலக்க வேண்டும், இந்த புதிய சட்டங்கள் தேவையில்லை, பழைய சட்டங்களிலேயே போதுமான திருத்தங்களை கொண்டு வந்தால் போதும் என்கிற நிலைப்பாட்டை நிச்சயமாக எடுத்து முன்னெடுத்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுடைய கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் முன்னெடுத்து செல்வார்கள். அதை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று காட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Sovereignty, against unity, against integrity. தேசத்தினுடைய இறையாண்மை, தேசத்தினுடைய ஒற்றுமை, தேசத்தினுடைய ஒருமைப்பாடு. இந்த கூட்டத்தில் நான் பேசுறதுக்காக ஒன் பிப்டி டூ என்னால் பயன்படுத்தலாம். அதுதான் புது ஒன் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஏற்றுக்கொள்ள முடியுமா? என்ன சொல்றாங்க? வெள்ளக்காரன் காலத்தில் கொண்டு வந்த சட்டத்தை முழுசா மாத்த போறோம், ஓவரால் பண்ண போறோம். நீங்க ஓவராலுக்கு ஏதாவது நம்ம சைக்கிள், டூ வீலர், காரை கொடுத்தா கைட்டு கைட்டு போட்டு புதுசா சேர்க்கிற மாதிரி ஓவரால் பண்ண போறோம்னு சொல்றாங்க. எவ்வளவு ஃப்ராடு.
சொல்லுண்ணா.
ஆனால் நூத்தி ஐம்பது கடை பழைய ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ என்பது அரசுக்கு எதிராக ஒரு வார்த்தை மட்டும்தான். ஆனால் புதிய சட்டம் இருக்க நூத்தி ஐம்பத்தி ரெண்டு இருக்கிறது தேசத்தினுடைய இறையாண்மை, தேசத்தின் ஒற்றுமை, தேச ஒருமைப்பாடு. பேச கூட்டத்தில் பேசினா போறோம், கற்று எழுதுனா போறோம். ஏற்பட்டிருக்கிற திருத்தத்திலேயே
அதான் போயிட்டு போகலாம் வந்து உக்காந்து
கொண்டு வரப்பட்ட புதிய பிரிவுகளிலேயே ஒரு மோசமானது, ஜனநாயக விரோதமானது, மனித உரிமைக்கு விரோதமானது என்பது இந்த நூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
சாயந்தரம் சாயந்தரம் தானே போனோம்.
அந்த விசாரணை நடைபெறுகிற போது இந்து நாளேடு தலையங்கம் எழுதியது one twenty four should go. Times of India தலையங்கம் எழுதியது one twenty one twenty four should go. நீதிபதிகள் கேட்டாங்க, ரமணா தலையை அதுக்கு ஸ்டே கொடுத்தாரு, சந்திரசூட் சொன்னார் இது வேண்டாம்னு சொல்றாரு, கருத்து கேட்கறீங்க எல்லோரும் கேட்டா வேண்டாம், காந்தியை சொன்னார், பண்டித நேரு சொன்னார், கம்யூனிஸ்டர் சொன்னாங்க, எல்லாரும் சொல்றோம் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் கூடாது. ஆனா எதுக்காக நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கொண்டு வந்தாங்க?
வளத்துருவாங்கண்ணா.
நான் உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம்
வளத்துருவாங்க மதுரை பண்ணணும்.
நண்பர்களே, மூன்று சட்டங்களுக்கு எதிராக போராடியால் மட்டும் போதாது, அந்த பிரிவுகளுக்கு எதிராக போராடியால் மட்டும் போதாது.
எங்கே எங்கே
இந்த சட்டங்களை கொண்டு வருவதற்கு மோடி அரசாங்கத்திற்கு, பாஜக அரசாங்கத்திற்கு என்ன நோக்கம் இருக்கிறது? பொய் நூத்தி இருபத்தி நாலே அப்படியே போட வேண்டியதானே, எதுக்காக கொண்டு வராங்க?
இந்த ரீசெண்ட் ரீசெண்ட்
சுதந்திர போராட்ட காலத்தில் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ என்பது பிரிட்டிஷ் ஆட்சி நிலைநாட்டுவதற்காக, நீடிப்பதற்காக, ஆட்சி நடத்துவதற்காக, போராட்டத்தை ஒடுக்குவதற்காக ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ.
ஆனால் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு என்ற பிரிவு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக கொண்டு பல்வேறு சட்டங்கள் பல தோழர்கள் பேசினார்கள். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி அரசாங்கம் அங்கு பொறுப்பேற்ற பிறகு கடந்த பத்தாண்டு காலமாக
இல்லைங்க, என்ன ஜோனா?
ஒன்றிய அரசு என்பது, அரசு நிர்வாகம் என்பது ஆயுத பாணியாக மாறிவிட்டது.
ரெசிடென்ஸ்
மக்கள் நிராயுத பாணியாக மாறி வருகிறார்கள். எதற்காக? உள்நோக்கம் என்ன, சூழ்ச்சி என்ன? நண்பர்களே, யூஏபிஏ வருகிறது, பிஎம்எல்ஏ ஆக்ட் வருகிறது, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வருகிறது. சிபிஐக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு மாநிலத்தில் சிபிஐ உத்தரவு, சிபிஐ விசாரணை உத்தரவிட வேண்டும் என்றால் ஒன்று உயர்நீதிமன்றம் ஆணையிட வேண்டும் அல்லது அரசு கேட்க வேண்டும். அது தேசிய புலனாய்வு முகமை இருக்கிறதே, உங்களை கைது செய்து விசாரிப்பதற்கு எந்த அரசுடைய அனுமதி தேவையில்லை. அத்தகைய அந்த எண்ணெய் என்பது ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். யூஏபி என்பது பல தோழர்கள் பேசினார்கள். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி பிரதமர் ஆன பிறகு அதுல மோசமான திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. ஜாமீன் வர முடியாதபடியான ஒரு திருத்தம் பிஜேபி அரசாங்கம்.
Digital location residence ஜோனா?
யூஏபிஏ பிரிவில் கைது செய்யப்பட்ட பலர் இன்னும் சிறையில் இருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட ஸ்டான்சாமி திருச்சி மாவட்டத்தை சார்ந்தவர், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பழங்குடி மக்களுக்காக பாடுபட்டு வந்தவர். இன்னைக்கு மோடி பேசுறாரே, மீண்டும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஆட்சிக்கு வந்து விட்டால் வங்காளதேச அகதிகள் ஜார்க்கண்டுக்கு வந்துடுவாங்க, அந்த பழங்குடி மக்கள் எல்லாம் சிறுபான்மை மக்களா மாறிவிடுவாங்க, நலத்திட்டம் போயிடும். எவ்வளவு பொய்! வங்காளதேச பார்டருக்கும் ஜார்க்கண்டுக்கும் ஆறுநூறு கிலோமீட்டருங்க. இடையில திரிபுரா இருக்கு, மேற்கு வங்கம் இருக்கு, யாரும் வர முடியாது. எவ்வளவு பொய் சொல்றாங்க. ஆனால் பழங்குடி மக்களுக்கு பழங்குடி மக்களுக்காக நீதிக்கடி வலிக்கிறீர்களே, அந்த பழங்குடி மக்களுக்காக எங்கள் மாநிலத்தை சார்ந்த மதுரை ஸ்டேசாமி ஆண்டு கணக்கிலே ஜார்க்கண்டிலே அந்த மலை மலைமுகிட்ட ஆதிவாசி மக்களுக்காக சேவை செய்து வந்தார். அவரை கைது செய்து விசாரிக்கின்ற போது உங்களுக்கு தான் தெரியாதுல்ல, அவருடைய லேப்டாப் வாங்கி பார்த்தாங்க, வாங்கி எடுத்துட்டு போயிட்டாங்க. அவர் கேட்டாங்க, உங்களுக்கு வந்து இந்த பீமா கோரேகான்னு சொல்லி மகாராஷ்டிரால அந்த பிரச்சனை கொண்டு ஒரு ஒரு போராட்ட தளம், அது தெரியுமான்னு கேட்டாங்க. அந்த ஊர் பேரே தெரியாதுட்டாரு. அவரு வேலை செய்ய ஜார்க்கண்ட்ல, இந்த பிரச்சனை மகாராஷ்டிரா. ரெண்டாவது மாவோயிஸ்ட் தெரியுமா? எனக்கு தெரியாதுங்க. சரி நீங்க போங்கன்னு லேப்டாப் எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த லேப்டாப்ல மோசமான அரசு மக்களை அரசுக்கு தூண்டியதாக பல விஷயங்களை அதில் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணி பொய்யான குற்றச்சாட்டு கைது பண்ணிட்டாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பர்ட்ஸ் தான் வந்து இது லேப்டாப்ல ஸ்டேன்சாமி போட்டதில்லை, லேப்டாப் வாங்கி இவங்க வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க, ஏமாத்தி இருக்கிறாங்க. கைது செஞ்சு மகாராஷ்டிராவில் ஜெயிலில் இருந்தார்.
அவருக்கு வந்து பார்க்கின்சன் நோய். பார்க்கின்சன் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு அவயங்களும் அப்படியே செயலிழந்து போகும். இப்ப ஜி கே மூப்பனார் இறந்தது பார்க்கின்சன் நோயால் தான். கையை அவருக்கு வந்து கையால சாப்பாடு சாப்பிட முடியல. ஸ்பெஷல் கோர்ட்ல மகாராஷ்டிராவில் கோர்ட்ல அனுமதி கேட்கிறார், என்னால் கையால எடுத்து சாப்பிட முடியாது, நான் வந்து லிக்விட் தான் சாப்பிட்றேன், ஸ்ட்ரா வச்சு சாப்பிடுறது அனுமதி வேணும்னு கேட்டாங்க. அனுமதி நீதிமன்றம் அனுமதி தரல. ஜெயிலிருந்து ஆஸ்பத்திரியில் கொண்டு வச்சிருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஜாமீன் மனு போட்டாங்க. ஜாமீன் மனு போட்டு எல்லாத்துக்கும் காலையில பதினொரு மணிக்கு ஆரம்பிச்சா மணி ஒரு மணி பன்னெண்டு ஒன்னாகும்ல. வழக்க ஜட்ஜு கூப்பிடுறாங்க விசாரணைக்கு, என்ன பேசுங்கன்றாங்க. வழக்கறிஞர் எழுந்து, நான் பேச முடியாதுங்க, இவருடைய மனுதாரர் இறந்துட்டார். நண்பர்களே, நான் பகிரங்கமாக சொல்கிறேன், அவர் இறக்கவில்லை, சிறையில் வைத்து ஸ்டான்சாமி கொன்றது ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம் என்பதை இந்த நிகழ்ச்சியை சார்பாக குற்றம் சாட்ட விரும்புகிறேன். யூஏபிஏ ஆக்ட்ல இன்னும் பல பேர் ஜெயிலில் இருக்கிறாங்க. அடுத்து பிஎம்எல்ஏ ஆக்ட் உங்களுக்கு தெரியும், பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட். அதிலே திருத்தம் பண்றோம். என்ன திருத்தம்? நீங்கள் ஜாமீன் மனு போடுகிற போது இறுதி விசாரணை ட்ரையல் இல்லை, ஜாமீன் மனு போடுகிற போது நீங்கள் ஜாமீன் போடுகிற போது உங்களுடைய வாதத்துல அவர் எந்த இந்த குற்றத்தை செய்யவில்லை என்று நிரூபிச்சாதான் பெயிலே கிடைக்கும். What did Krishna, what did Krishna say? Bail is the rule, jail is the exception. ஆனா இவங்க வந்து இந்த மோடி ஆட்சியில வந்து jail is the rule, bail is the exception சொல்லி பிஎம்எல் ஆக்டை திருத்தி மோசமான திருத்தம் பிஜேபி வந்த பிறகு. நண்பர்களே, அந்த பிஎம்எல் ஆக்ட் வந்து சரியான மூவர் உச்சநீதிமன்ற மூவர் அமர்வு வந்து அப்போல்டு படிச்சு ரிவ்யூ பெட்டிஷன் போட்டாங்க. ரிவ்யூ பெட்டிஷன் பெண்டிங் ஏற்றுக்க அட்மிட் பண்ணிட்டாங்க. அந்த ரிவ்யூ பெட்டிஷனை எடுத்துக்கொள்வதற்கு மறைந்த கணம் உயர்நீதி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்காரே, விரும்பல, தள்ளி தள்ளி போட்டார். நான் அதுக்குள்ள போக விரும்பல. யூஏபி எதற்காக, என்ஐஏ எதற்காக, பிஎம்எல் ஆக்ட் எதற்காக, எதற்காக ஒன் அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் எடுத்துட்டு எதற்காக ஒன் பிப்டி டூ, எதற்காக புதிய மூன்று சட்டங்கள்?
அண்ணா, உங்களுக்கு ஆர்டர் ஒரு லெட்ரு ஒன்று வேணும்.
நண்பர்களே, அனைத்தும்
இந்த தலைவர் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க திருவொற்றியூர் இருக்காங்களா, அவங்க பொண்ணு வந்துட்டு யூஎஸ் போகிறாங்க.
ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் அமைப்பு இருக்கிறதே,
விசா சிஏ லெட்டர்னு ஒன்று கேட்குறாங்க.
ஹிட்லர் ஜெர்மனியிலே பாசிச ஆட்சி கொண்டு வந்ததை போல் ஒரு பாசிச ஆட்சி நிறுவுவதற்காக
நான் ஒரு லெட்ரு மாடல் டீட்டெயில்.
தங்களை யாரெல்லாம் விமர்சிக்கிறார்களோ, அரசியல் கட்சி விமர்சிக்கிறதா, தன்னை தொண்டு நிறுவனம் விமர்சிக்கிறதா, நாடார் உறுப்பினர் விமர்சிக்கிறாரா, சட்ட உறுப்பினர் விமர்சிக்கிறாரா, விமர்சிப்பவர்களை கைது செய்து விசாரணையின்றி சிறையில் அடைக்கக்கூடிய அந்த மோசமான நோக்கம் என்பது அடுத்தடுத்து அவர் அவருடைய நிகழ்ச்சிகளான இந்துத்துவ என்ற மோசமான ஒரு பாசிச ஆட்சி கொண்டு வரக்கூடிய அந்த முயற்சி எடுக்கிறார்களே, அவர்கள் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் யூஏபிஏ போதாது, பிஎம்எல்ஏ ஆக்ட் போதாது, என்ஐஏ போதாது.
என்னைக்கு நாளைக்கு நாளைக்கு தான் வருவான்.
ஆகவே மூன்று சட்டங்களை சொல்ல போனால் அரசு நிர்வாகத்தையே ஆயுதமா ஆயுதமயமாக்கக்கூடிய மோசமான சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், நடக்கக்கூடிய இந்த மாநாடு நிகழ்ச்சி இங்கே தென் தென் மாநிலம் மற்றும் நாடு முழுவதும் ஒரு மகத்தான இயக்கத்தை உருவாக்கி அந்த அந்நியர் ஆட்சியின் போது எப்ப அந்நியர் நாங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அல்ல, அரசு குற்றம் சாட்டப்பட்ட அடிப்படையில் மூணு சட்டங்களை திரும்ப பெறுவதற்காக தகர்த்ததற்காக மகத்தான படத்தை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நீங்கள் போராடுகிற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உங்களோடு நிற்கும் நிற்கும் என்று சொல்லி ஒரே நிறைவு செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.